அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வடிவேலு சாய்வு நாற்காலியிலிருந்து மெதுவாக எழுந்தார். உடம்பு முழுவதும் அடித்து போட்டதைப் போல வலித்தது. அவர் அந்த சிறிய அறையை விட்டு வெளியே வந்தார். பகல் நேரமாக இருந்தபோதும் வெயில் இல்லை. கருமேகங்களினால் மழை வருவதற்கான அறிகுறி தென்பட்டது. லேசான குளிர் முகத்தில் பட்டு உடலில் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. வடிவேலுவுக்கு வயது அறுபது. போன மாதம்தான் ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார். ம் காலம்தான் எவ்வளவு வேகமாக ஓடி மறைந்து விட்டது. சட்டென அவர் கண்கள் கலங்கின. கடைசி வரை அவர் திருமணம் முடிக்காமலேயே காலத்தை ஓட்டிவிட்டார். அவருக்கு பந்தபாசம் சொந்தங்கள் யாருமே இல்லை. ஐயா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன். இளம் வயது பெண் சாப்பாடு கொண்டு வந்திருந்தாள். வாடகைக்கு அந்த அறையில் வசிக்கும் வடிவேலுவுக்கு பகல் மற்றும் இரவு சாப்பாட்டை அவள்தான் கொண்டு வருவாள். அவள் பெற்றோர் சாப்பாடு கடை வைத்திருந்தார்கள். உயர்கல்வி படிக்கும் அவளுக்கு அவ்வப்போது பாடங்களில் ஏற்படும் சந்தேகங்களை வடிவேலுதான் தீர்த்து வைப்பார். எனவே அவளுக்கு வடிவேலு மேல் அதிக மதிப்பும் மரியாதையும் உண்டு. சில நேரங்களில் அவளே அவருக்கு சாப்பாட்டை பரிமாறிவிட்டு செல்வதுண்டு. அவள் பெயர் லக்ஷ்மி. படிப்பில் நல்ல கெட்டிக்காரி. அவள் பெற்றோர் அவ்வளவு வசதியானவர்கள் கிடையாது. மிக வசதியாக இருந்தவர்கள்தான். ஊரில் ஏற்பட்ட கலவரத்தில் அனைத்தையும் இழந்தார்கள். மூத்த மகன் கலவரத்தின் போது அவர்கள் கண் எதிரேயே அடித்து கொல்லப்பட்டான். அப்போது லக்ஷ்மி பிறக்கவில்லை. ஐயா, என்ன பேசாம இருக்கீங்க? ம் ஒண்ணுமில்ல லக்ஷ்மி. ஆமா, உன் தம்பி இப்போ எப்படி இருக்கான்? யாராவது உதவி செஞ்சாங்களா? லக்ஷ்மி நொந்து போன மனதுடன் அவரை பார்த்தாள். கோட்டையிலே பிறந்தாலும் போட்ட தலையெழுத்து மாறாதுன்னு வாங்க. ஆனா எல்லாத்தையும் இழந்து நிற்கிற எங்களை விதி விடாம துரத்துது. இல்லைனா நல்லா இருந்த தம்பிக்கு வசதி உள்ளவங்களுக்கு வர்ற இதய நோய் வருமா? தம்பியோட மெடிக்கல் ரிப்போர்ட்டோட யார் யார்கிட்ட எல்லாமோ போனோம். மேடையில மட்டும் கர்ண பரம்பரை மாதிரி பேசினவங்க உதவிக்குன்னு போனப்ப வெளியே போன்னு கர்ண கொடூரமா கத்துனாங்க. குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டோம். இன்னமும் ஒரு லட்சம் தேவைப்படுது. இப்போ தம்பியோட உயிரின் விலை ஒரு லட்சம். லக்ஷ்மி கன்னத்தில் வடிந்த கண்ணீரை கைகளால் துடைத்து கொண்டாள். வடிவேலு அவள் தலையை ஆதரவாக தட்டி கொடுத்துவிட்டு மறுபடியும் சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டார். நாற்காலி முன்னும் பின்னுமாக மெதுவாக ஆடத் தொடங்கியது. அவர் சிந்தனை பின்னோக்கி ஓடியது.
அது ஒரு பின்தங்கிய தோட்டத்து பள்ளி. சுமார் பத்து ஆசிரியர்களை கொண்டிருந்த அந்த பள்ளிக்கு வடிவேலு புதிதாக மாற்றலாகி வந்திருந்தார். பல்கலைக்கழகத்தில் சிறப்பு பட்டம் பெற்றிருந்த அவரை தேடி ஏராளமான நல்ல வாய்ப்புகள் வந்தபோதும் அவர் அதை ஏற்கவில்லை. தான் கற்ற கல்வி தன் சமூகத்துக்கு பயன்பட வேண்டும் என எண்ணினார். அவரும் கூட மிக கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் படித்து பட்டம் பெற்றார். சாதாரண தோட்ட தொழிலாளர்களான அவரின் பெற்றோரால் அவரை படிக்க வைப்பதில் பெரும் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அவற்றையெல்லாம் தாண்டி வைராகியத்துடன் போராடிதான் அவர் வெற்றி பெற்றார். வடிவேலு மிகவும் மோசமாக இருந்த அந்த பள்ளி விடுதியிலேயே தங்கினார். தன்னுடைய சேவையினை மிகவும் மோசமான அந்த பள்ளியிலிருந்து ஆரம்பித்தமை அவருக்கு சந்தோஷத்தை தோற்றுவித்தது. அவர் அதிபரின் உதவியுடன் முதலில் மாணவர்களின் பெற்றோர்களை சந்தித்தார். பாதியில் படிப்பை கைவிட்டவர்களை மறுபடியும் பள்ளிக்கு வரச் செய்தார். தன் சொந்த செலவில் புத்தகங்கள் வாங்கி கொடுத்தார். மாணவர்களுக்கும் தோட்டத் தொழிலாளர்களான அவர்களின் பெற்றோர்களுக்கும் கல்வியின் அவசியத்தை உணரச் செய்தார். வனிதா அப்பள்ளியில் கடந்த ஒரு வருடமாக பணிபுரிகிறாள். அவள் தந்தை டவுனுக்கு அருகில் இருக்கும் ஒரு தோட்டத்தில் மேலாளராக பணிபுரிகிறார். தாய் வங்கியொன்றில் பணிபுரிகிறார். வசதியான குடும்பம். சொந்தமாக பங்களா இருக்கின்றது. அவளுக்கு பொழுது போகாததனால் இந்த தொழிலுக்கு வந்தாள். வசதியான அவள் பள்ளிக்கு வந்தாலும் அவ்வளவாக பாடம் சொல்லிக் கொடுப்பதில்லை. எந்நேரமும் கதை புத்தகமும் கையுமாக இருப்பாள். யாரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாள். யாருக்கும் கட்டுப்பட மாட்டாள். வேறொரு நகர பள்ளிக்கு மாற்றல் வாங்கி செல்வதற்காக காத்திருந்தாள். அவளுக்கு வடிவேலுவை முதல் முதலாக பார்த்தபோதே அவரிடம் ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அவரின் சாந்தமான அமைதியான முகம், மற்றவர்களிடம் மிக இனிமையாக பேசும் விதம், ஓடோடி சென்று உதவி செய்யும் பண்பு அனைத்துமே அவளுக்கு பிடித்திருந்தன. பக்கத்து வகுப்பறையில் அவர் பாடம் நடத்தும் அழகை வெகுவாக ரசிப்பாள். மாணவர்களின் அறிவு கண்களை திறக்கக்கூடிய தூய்மையான ஆசிரியர் பணியின் புனிதத்தன்மை, மகத்துவம் அனைத்தும் வடிவேலு மூலமாக உணர்ந்து கொண்டாள். அவள் உடனடியாக தன் நடையுடையை மாற்றினாள். ஆடம்பரத்தை துறந்தாள். எளிமைக்கு மாறினாள். மாணவர்களின் கல்வியில் அக்கறை காட்டினாள். பாசம் காட்ட ஆளில்லாமல் பாலைவனமாக இருந்த அவள் மனம் வடிவேலுவின் வருகையினால் சோலைவனமானது. அவள் அவரை நேசித்தாள். வடிவேலுவுக்கு அவளின் இந்த மாற்றத்துக்கான காரணம் புரியவில்லை. ஆனாலும் மற்ற ஆசிரியர்களைப் போலவே அவளிடமும் தோழமையுடன் பழகினார். ஆனால் ஏனோ அவர் மனம் கடிவாளத்துக்கு தப்பிய குதிரையைப் போல வனிதாவின் பின் சென்றது. அவரால் தன் மனதினை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் இதயத்தில் ரோஜா பூத்தது. பேச்சிலே வாசனை வீசியது. கிருஷ்ணன் கடந்த மூன்று வருடங்களாக அந்த பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறான்.
தாமரை இலை தண்ணீர் போல யாரிடமும் ஒட்ட மாட்டான். அவனுக்கென்று சில பிரத்யேக நண்பர்கள் டவுனில் இருந்தார்கள். மாலையில் ஒரு மதுபான சாலையில் இவர்கள் சந்திப்பார்கள். பிறகு கூத்தும் கும்மாளமும் தான். கிருஷ்ணனுக்கு ஒரு அரசியல்வாதியுடன் நெருங்கிய தொடர்பு இருந்தமையினால் அவனை தட்டி கேட்க மற்றவர்கள் பயந்தார்கள். வடிவேலு ஒரு முறை குடிபோதையுடன் கிருஷ்ணன் தன் நண்பர்களுடன் வீதியில் நடந்து போவதை கண்டுவிட்டார். ஆனால் எதுவும் பேசவில்லை. மறுநாள் பள்ளி முடியும் நேரத்தில் தனியாக அவனை சந்தித்தார். மிஸ்டர் கிருஷ்ணன், ஆசிரியர் தொழில் புனிதமானது. மாணவர்கள் மனசுல கல்வின்ற நெல்லை விதைக்கிற நம்ம மனசு சுத்தமா இருக்கணும். நம்மளோட நடவடிக்கைகள்ல நாம கவனமா இருக்கணும். சோள கொல்லையில மாடு மேஞ்சா சொக்கனுக்கு என்னன்னு இருந்தா நம்ம சமூகத்துக்கு தான் கேடு. நானும் உங்களைப் போல இளைஞன்தான். எனக்கும் ஆசைகள் இருக்கு. ஆனா என்னோட தொழில் என்னை கட்டுப்படுத்துது. பாடம் சொல்லி கொடுக்கிற நாம புத்தனா இருக்கணும்னு நான் சொல்ல வரல, ஓரளவு புனிதனா இருக்கணும். வடிவேலு மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. கிருஷ்ணனின் முகம் இருண்டு போனது. இதுவரை அவனுக்கு யாருமே புத்தி சொன்னதில்லை. அவனுக்கு வடிவேலுவை ஏற்கனவே பிடிக்காது. இப்போது அவனுக்கே புத்தி சொல்ல வந்தமை அவனை சினம் கொள்ள செய்துவிட்டது. இரண்டு வாரம் சென்றன. வடிவேலுவுக்கு கல்வி அலுவலகத்திலிருந்து பதிவு தபால் ஒன்று வந்திருந்தது. அவரை குறிப்பிட்ட தேதியொன்றில் தவறாமல் தன்னை சந்திக்குமாறு கல்வி பணியாளர் எழுதியிருந்தார். வடிவேலுவுக்கு எதுவும் விளங்கவில்லை. அநேகமாக ஏதோ ஒரு விசாரணை நிமித்தமாகவே அவரை அழைத்திருப்பதாகவே எண்ணினார். குறிப்பிட்ட தினத்தில் குழம்பிய மனதுடன் அலுவலகத்தை அடைந்தார். சிறிது நேர காத்திருப்புக்கு பின் அவர் கல்வி பணியாளரின் பிரத்யேக அறைக்கு அழைக்கப்பட்டார். வாங்க மிஸ்டர் வடிவேலு, உட்காருங்க. சார், எதுக்காக என்னை வர சொன்னீங்க? பதற்றப்படாதீங்க. உங்களை மாதிரி நேர்மையான நல்லவங்களுக்கு வர்ற வழக்கமான பிரச்சனை தான். நானும் தோட்டத்துல புல்லு வெட்டுற மலையில பிறந்தவன் தான். நம்ம சமூகத்துக்கு எந்த வழியிலாவது நல்லது செய்யணும்னு தான் இந்த நாற்காலிக்கு வந்தேன். ஆனா குளத்தை கெடுக்கிற கோடாரி கம்பு மாதிரி நம்மவங்களே நம்ம சமூகத்தோட முன்னேற்றத்துக்கு தடையா அச்சுறுத்தலா இருக்காங்க. என்னடா இவன் விஷயத்தை சொல்லாம என்னவெல்லாமோ பேசுறானேன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட வேலை செய்யற கிருஷ்ணன் மேலிடத்துக்கு கடிதம் போட்டிருக்காரு. நீங்க உங்க கடமையை ஒழுங்கா செய்யறது இல்லையாம். வனிதா டீச்சரோட பள்ளி நேரத்துல மட்டம் போட்டுட்டு காதல் லீலைகள்ல ஈடுபடுறீங்களாம். இன்னும் என்னவெல்லாமோ ரொம்ப மோசமா எழுதியிருக்காரு. அதை விசாரிச்சு தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி எனக்கு ஆர்டர் வந்திருக்கு. நான் விசாரிச்ச வகையில உங்க மேல எந்த குற்றமும் இல்லைன்றது நல்லாவே தெரிய வந்துடுச்சு. ஆனாலும் கிருஷ்ணன் அரசியல் செல்வாக்குள்ளவர். இன்றைக்கு நம்ம சமூகம் கல்வியில பின்தங்கி போறதுக்கு ஒரு வகையில நாம அரசியல்வாதிகளும் காரணமா இருக்காங்க.
அவங்க சுயநலத்துக்காக அவங்களோட கைத்தடிகளோட பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை மாதிரி நல்லவங்களுக்கும் தொல்லை கொடுக்குறாங்க. நியாயம் உண்மை உங்களை மாதிரியானவங்க கிட்ட இருந்தாலும் கூட நாங்கள் மனசாட்சியை கலற்றி வச்சுட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டி இருக்குது. படிக்கிறது கட்டபொம்மன் நூல், பிடிக்கிறது எட்டப்பன் வாள்னு செயல்படுகிற சில பேர் எங்களை செயலிழக்க வச்சிடுறாங்க. அவங்களுக்காக உங்கள் மேலே நான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனாலும் உங்களுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அதாவது இதுக்கெல்லாம் சாட்சி இல்லை. நீங்கள் நான் உங்களை விசாரணை செஞ்சதாகவும் விசாரணை அறிக்கையில் கையெழுத்து வாங்கிட்டதாகவும் உங்கள் பக்க சார்பான விளக்கங்களை எழுதி எனக்கும் பிரதியை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கும் அனுப்பிடுங்க. நல்லவங்களுக்கு சோதனை வரத்தான் செய்யும், ஆனால் நிரந்தரமில்லை. தர்மம் தான் ஜெயிக்கும். நீங்க போயிட்டு வாங்க. வடிவேலு வெளியே வந்தார். அவர் மனம் பெரிதும் புண்பட்டு விட்டது. தனக்கு பிரச்சனை வந்ததை இட்டு அவர் கவலைப்படவில்லை. ஆனால் தன்னால் ஒரு அப்பாவி பெண்ணுமல்லவா பாதிக்கப்படுகிறாள். ஒரு பாவமும் அறியாத அவள் பாதிக்கப்படக்கூடாது. கனி கெட்டால் கவலை இல்லை, ஆனால் கண்ணி கெட்டாலோ கடைசி வரை கண்ணீர்தான். அவர் முடிவு செய்துவிட்டார். வனிதாவிடம் தன் மனதில் உள்ளதை சொல்லி அவளின் விருப்பத்துடன் மணம் முடிப்பது என்று. இதைவிட வேறு சரியான வழி நிச்சயமாக இருக்க முடியாது. அவர் மன ஆறுதலுடன் வேகமாக நடக்கத் தொடங்கினார். அடுத்த ஒரு வாரம் வரை வனிதா பள்ளிக்கு வரவில்லை. வடிவேலுவுக்கு குழப்பமாக இருந்தது. ஏன் வரவில்லை? சுகமில்லையோ? ஏதாவது பிரச்சனையா? அவரால் எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை. மேலும் இரண்டு நாட்கள் சென்றன. வடிவேலுவின் பெயருக்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. அவர் கடிதத்தை பிரித்தார். முத்து முத்தான அழகான கையெழுத்தில் வனிதாதான் எழுதியிருந்தாள். அன்பானவருக்கு வனிதா எழுதுகிறேன். என்ன எழுதுவது, எப்படி தொடங்குவதென தெரியவில்லை. நான் இதுவரை யாருக்கும் கடிதம் எழுதியதில்லை. தங்கக்கூண்டில் இருக்கும் கிளியைப் போல வசதி வாய்ப்புகள் இருந்தும் அன்பு பாசம் இல்லாமல் வளர்ந்தேன். யாரையும் எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் உங்களை என்று பார்த்தேனோ அன்றே என் மனதினை பறிகொடுத்து விட்டேன். என்னால் உங்களை மறக்க முடியவில்லை. பாலைவன மணல் போல் வறண்டு கிடந்த என் மனதில் உங்கள் பார்வை பாலை வார்த்ததனால் என் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கத் தொடங்கியது. யாருக்கும் அடங்காமல் முரண்டு பிடித்த என் உள்ளத்துக்கு உங்களின் தூய்மையான அன்பு கடிவாளம் போட்டது. உங்களால் தான் மாறினேன். என் இதயம் ரோஜாவாகியது. ராஜாவான உங்கள் உருவம் என் உள்ளத்தில் சிம்மாசனம் போட்டுவிட்டது. என் காதலை உங்களிடம் சொல்ல பல நாள் முயன்றேன். ஆனால் நாணம் தடுத்தது. இந்த நிலையில்தான் என் பெற்றோருக்கு ஒரு மொட்டை கடிதம் வந்தது. அதில் உங்களையும் என்னையும் பற்றி மிக மோசமாக யாரோ எழுதியிருந்தார்கள். கடிதத்தை வாசித்த என் அப்பா கடும் சினம் கொண்டார். உங்களை ஒரு கை பார்க்க போவதாக குதித்தார். குடிகாரனான என் மாமன் மகனுக்கும் எனக்கும் திருமணம் பேசினார்கள். அவர்களுக்கு என் வாழ்க்கையை பற்றியெல்லாம் கவலை இல்லை. கௌரவம் பாதிக்கப்படக்கூடாது. ஆனால் உள்ளத்தில் உங்களின் நினைவுகளுடன் இன்னொருவருக்கு என்னால் எப்படி கழுத்தை நீட்ட முடியும்?
உங்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாதென்பதில் நான் உறுதியாக இருந்தேன். நாளை விடிந்தால் திருமணம். இதோ என் பயணத்தை தொடங்கிவிட்டேன். என் உயிர் தோழியொருத்தி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாள். அவளை தேடி பயணப்பட்டு விட்டேன். இது தற்காலிக பிரிவுதான். மறுபடியும் உங்களை தேடி நிச்சயமாக வருவேன். உங்களால் இந்த சமூகம் எவ்வளவோ பயன்களை பெற வேண்டியிருக்குது. அதுக்கு எந்த தடையும் வரக்கூடாது. நான் மறுபடியும் நிச்சயமாக உங்களை தேடி வருவேன். அதுவரை நிச்சயமாக எனக்காக நீங்கள் காத்திருப்பீர்களா? இப்படிக்கு உங்கள் வனிதா. கடிதத்தை திரும்ப திரும்ப வடிவேலு வாசித்தார். அவர் கண்கள் கலங்கின. அவர் தன் உள்ளத்தில் இருந்ததை சொல்ல நினைத்த போது சம்பந்தப்பட்டவள் எங்கேயோ போய்விட்டிருந்தாள். அவர் மனதில் நிரந்தரமாக குடியேறிவிட்ட அவளின் வருகைக்காக கடைசி வரை காத்திருக்க முடிவு செய்துவிட்டார். தெரிந்தோ தெரியாமலோ முதன்முறையாக அவர் மனதில் ஒருத்தி நிரந்தரமாக குடியேறிவிட்டாள். அவள் இருக்கும் இடத்தில் இனி வேறு எவருக்கும் இடமில்லை. வடிவேலு கண்களில் லேசாக கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. Sir, post. Vadivelu சட்டென சிந்தனை கலைந்து எழுந்தார். வாசலில் தபால்காரன் நின்றிருந்தான். கடிதத்தை வாங்கி கொண்டு வந்தார். அது அவரது ஓய்வூதியம் சம்பந்தமான கடிதமாக இருந்தது. அதில் ஓரளவு கணிசமான தொகை இருந்தது. அதை பார்த்தபோது சட்டென அவர் முகம் மலர்ந்தது. லக்ஷ்மியின் தம்பியின் அறுவை சிகிச்சைக்கு அதிலிருந்து தேவையான பணத்தை கொடுக்க முடியும். மீதியை ஏதாவது வங்கியில் வைப்பிலிட்டு வரும் வட்டியில் வறிய மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். இலவசமாக டியூஷன் வகுப்புகளை நடத்தலாம். வனிதா நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் அவரை தேடி வருவாள். அதுவரை அவர் அவளுக்காக காத்திருப்பதுடன் தனது இறுதி மூச்சிருக்கும் வரை தன்னுடைய சமூகத்துக்கு தேவையான சேவைகளையெல்லாம் நிச்சயமாக செய்து கொண்டே இருப்பார். காதலிக்காக காத்திருப்பதுடன் தனது இறுதி மூச்சிருக்கும் வரை தன்னுடைய சமூகத்துக்கு தேவையான சேவைகளெல்லாம் நிச்சயமாக செய்து கொண்டே இருப்பார். காதலிக்காக காத்திருப்பதுடன் தன் கடமைகளையும் தவறாது செய்து கொண்டிருக்கும் வடிவேலு மனிதருள் மாணிக்கம்தான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.